இந்த விலாக் வந்து நேற்று எடுத்தது. நேற்று வந்து சித்தி பொண்ணுக்கு மஞ்சள் நீர், ஏற்கனவே ஃபங்க்ஷனுக்குலாம் போயிருந்தேன்ல, அதோட மஞ்சள் நீர் அவங்களுக்கு தான் நேற்று கிளம்பிட்டு இருந்தேன். இந்த சாரீ வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன் ஸ்பெஷல்னா, என் வீட்டுக்காரர் எனக்கு எடுத்து கொடுத்த சில சாரீகளில் இதுவும் ஒன்று. அது என்னவோ தெரில, இந்த ஹஸ்பண்ட்ஸுக்கெலாம் சாரீ எடுத்து கொடுக்கறது அவ்வளோ பெரிய விஷயமா தெரியுது. எவ்வளோ செலவு பண்ணுவாங்க, ஆனால் நமக்கு ஒரு சாரீ எடுத்து கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. அப்படி காது குத்துக்கு நான் அடம் பிடிச்சி, என் பசங்களோட காது குத்துக்கு நான் அடம் பிடிச்சி எடுத்த சாரீ இது. இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மைல்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து பார்டர்லெஸ் சாரீ. இளம்பிள்ளையிலேருந்து தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பின்னாடி நான் சாரி முன்னாடி நான் வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன்ல, அப்போ எனக்கு இளம்பிள்ளையில் வந்து நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது கூட சீப்பாக சாரீஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். அங்கேருந்து எடுக்கிறது குவாலிட்டியுமே நல்லா தான் இருக்கும். இது வந்து சாஃப்ட் சில்க் சாரீ. இதுதான் நேற்று நான் வியர் பண்ணியிருந்தேன். அப்புறம் நேற்று ஃபங்க்ஷனுக்கு வந்து அப்பா தம்பி எல்லாம் வந்திருந்தாங்க. நிறைய பேர் இன்னமும் வீடியோவில் வந்து அப்பா எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக கேட்டுட்டு இருக்கீங்க. அப்பா இப்போ ரொம்பவே நல்லா இருக்காரு. லாஸ்ட்டு வீக்குக்கு முன்னாடி தான் போயிட்டு லாஸ்ட்டு செக்கப் பண்ணிட்டு வந்தார். இப்போ ரொம்ப கிளியராக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் மட்டும் ரெகுலர் செக்கப் இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்பாவே அப்பாவை அதை பார்த்துக்கிறாரு. நிறைய பேரும் இன்னும் கேட்குறீங்க, அப்பா ஏன் உங்க கூட வச்சிருக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா வச்சிருக்க கூடாது அப்படின்றத தாண்டி சுச்சுவேஷன் ஒன்று இருக்குல்ல, அது என்ன இருந்தாலும் நம்ம வந்து அந்த லேடிஸ்க்கு அது அவ் அப் அவ்வளோதான். நம்ம அதுக்கு மேலே நம்மளால் எதுவும் பண்ண முடியல. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். அது அப்படி தான், நம்ம அதை எதுவும் பண்ண முடியாது. அதை அப்படியே நம்ம அப்படியே ஆஸ் it is கடந்து போகிற மாதிரியான சுச்சுவேஷனில் தான் நம்ம இருக்கோம். அப்படியே போவோம். வேறு வேறு ஏதாச்சும் நம்ம இன்டெப்த்தாக போனோம்னா நம்ம ஃபேமிலியில் வந்து பிரச்சனையாக இருக்கும். அதை வந்து அவங்களும் விரும்ப மாட்டாங்க. அதனால அதை நம்ம அதுக்கு மேலே எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்பா அப்பா பற்றின அப்டேட் இதுதான். தம்பியுமே ரொம்ப நல்லா இருக்கான். நேற்று வந்து வந்திருந்தான் ஃபங்க்ஷனுக்கு. போஷிக்கு தான் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு தம்பியை பார்த்தோன்னே. ஏன்னா போஷிக்கு வந்து மாமாவை ரொம்ப பிடிக்கும். அதனால் நேற்று ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருந்தா. அப்புறம் நேற்று அக்கா பசங்களும் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அதனால நம்ம பசங்களையுமே ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அக்கா பசங்க வராட்டி உங்களை கூப்பிட்டு போகிறது கொஞ்சம் டவுட் தான். அக்கா பசங்க வந்ததுனால அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால எல்லாருமே நாலு பேருமே கிளம்பி போயிருந்தோம். மார்னிங் எதுவுமே வீட்டில் சமைக்கல. ஃபங்க்ஷனுக்கு என்னமோ கிளம்புனது பத்து மணிக்கு தான். ஆனால் எட்டு மணிலேருந்து ஃபங்க்ஷனுக்கு கிளம்புற வேலையிலே பிஸியாக இருந்ததுனால சமைக்கிற வேலை எதுவும் செய்யலை. ஸோ அப்படியே கிளம்பி ஃபங்க்ஷன்லேயே போய் சாப்பிட்டுக்கலான்ட்டு கேட்டேன். யாருமே பசிக்கல பசிக்கல அப்படின்னு சொன்னதுனால அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ ஃபங்க்ஷன் போகிறப்ப இந்த ஷார்ட்ஸ் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்க மேடம் வாய் ஏன் அப்படி இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா லிப்ஸ்டிக் போட்டதுனால பேசினா கலைஞ்சிரும் அப்படின்றதுனால ரொம்ப கான்ஷியஸாக வாயை வந்து அந்த மாதிரி வச்சுட்டு தான் பேசுவாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. இவங்க பசங்களோட விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து அங்கே அக்கா கூட அப்படியே இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் வந்து சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போயிருந்தோம். வெஜ் மீல்ஸ் போட்டிருந்தாங்க. எல்லாமே நாங்கள் காலையில் ஃபஸ்ட்டுக்கே சாப்பிட போயிட்டோமா, எல்லாமே சூடாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஃபுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது நேற்று. நல்லா சுட சுட அப்படியே சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
சாப்பிடும்போது இவங்க பண்ண அட்டகாசம். ஆனால் ரெண்டு பேரும் சண்டை, செம சண்டை போட்டுப்பாங்க. ஆனால் பார்க்கும்போது அப்படியே கொஞ்சிப்பாங்க. அதுதான், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஃபங்க்ஷன்லாம் நல்லா சிறப்பாக முடிச்சுட்டு அப்புறம் தான் அங்கேருந்து கிளம்பி வர வழியில் அப்படியே வர வழியில் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். அதாவது ரோட்டு கடையில் வந்து கொஞ்சம் பனங்கிழங்கு, இதை வந்து நாங்கள் பைத்தம்பயிறு அப்படின்னு சொல்லுவோம், அது கொய்யாக்காய், இது எல்லாமே.
நான் இப்போ என்னோட ஹேண்ட் ரைட்டிங்கை தான் காமிக்க போகிறேன்.
ரெண்டு நாள் லீவு. ஆனால் இந்த சண்டே ஈவினிங்கில் ஹோம்ஒர்க் எழுதுறது தான் இவங்களுக்கு பிடிக்கும்.
நான் இப்போ எழுத போகிற ஹேண்ட் ரைட்டிங் இது நான் எப்பயோ எழுதுன ஹேண்ட் ரைட்டிங்.
அது ஏன் அவங்களோட மைண்ட் செட் இப்படி இருக்குன்னு தெரியல. நாமளும் அப்படி தான் இருந்தோம்.
நல்லா இருக்குதான்னு கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
இருந்தாலும் இவங்க அப்படி பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம மேனேஜ் பண்ணுறோன்னும் போது கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. அங்கேருந்து வந்து அறக்க பறக்க உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தாங்க. அது வேற அவங்களோட ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குதுன்னு வேற திரும்ப திரும்பி பார்த்து அவங்களே அவங்க ஹேண்ட் ரைட்டிங்கை ரசிச்சுட்டு இருந்தாங்க. சின்ன பாப்பா கிட்ட வந்து ஒரு பழக்கம் இருக்குது. அது வந்து நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா அப்படின்றது தெரியல. அவளே அவள் ரொம்ப ரசிச்சுக்குவா. அது வந்து அவங்க அப்பா சொல்கிறாரு, என்கிட்ட இருந்து வந்த பழக்கம் அப்படிதான் சொல்லிட்டு. அவளே அவள் ரொம்ப ரசிச்சுப்பா. நீட்டாக இருக்கணும் அப்படின்னு பார்த்துப்பா. அவளோட ஹேண்ட் ரைட்டிங்லாம் இப்போ செக் பண்ணி ரசிச்சுட்டு இருக்கா.
இதுதான் என்னோட டூ லைன்ஸ்.
அதே மாதிரி மற்றவங்களையும் கீனாக நோட் பண்ணுவா.
நெக்ஸ்ட்டு ஃபோர் லைன்ஸ் காமிக்கிறேன்.
நோட் பண்ணி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட கேட்பா, ஏன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
இதான் என்னோட ஃபோர் லைன். எப்படி பிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா?
சில சமயம் வந்து அவளுக்கு இருக்கிற வரைக்கும் எனக்கு அது ஓகேவாக இருந்தது.
நான் இப்போ எழுத போகிறது நான் இப்போ எழுதி வச்சுக்கிறேன்.
அதை மற்றவங்களே அப்சர்வ் பண்ணி அதை அவள் கொஷின் ரைஸ் பண்ணும்போது அது நல்லதுக்கா கெட்டதுக்கா அப்படின்னு தெரியல. பட் அவகிட்ட அந்த ஒரு பழக்கம் இருக்குது. அவங்க அப்பா சொல்கிறாரு, அது என்கிட்ட இருந்து வந்த பழக்கம், நானும் அப்படி தான் அப்படின்னு. ஆனால் என்கிட்ட இருக்கிறதுனால எனக்கு தெரியல, இது வரைக்கும் நான் அப்படி தெரிஞ்சதில்லை. நான் கொஞ்சம் ச செல்ஃப் ரசிப்பேன் தான். பட் அவள் ரொம்ப என்னை விட ஓவராக தெரியுறா. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஏதாவது ரிசம்பிளன்ஸ் இருக்கா அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டுக்கு வந்து தோசை போட்டு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. ஸ்பெஷலாக நான் மட்டும் முட்டை தோசை போட்டுட்டேன். மேடம் வந்து முட்டை வந்து ஆம்லேட்டெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. தோசையில் போட்டு கொடுத்தாலும் பிடிக்காது, ஆஃப் ஆயில் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஆஃப் ஆயில் போட்டு கொடுத்துட்டு மற்ற ரெண்டு பேரும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இந்த நாள் வந்து இப்படி தான் முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.